அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கோலா மீன் முருங்கைக்காய் புளி இல்லாத குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஒரு தடவை கண்டிப்பாக அந்த குழம்பு நீங்கள் வச்சு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் சூப்பராக இருக்குன்ட்டு சொல்லுவாங்க. குழம்புக்கு தேவையான மீனை நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம்.
எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். தக்காளி பழம் ஒன்று. வெங்காயம் தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. பூண்டு ஒரு 3 பல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை 2 கொத்து, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன். மசாலா வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். மசாலா வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ தேங்காய் பால் ஒரு தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்துடுறேன். முருங்கைக்காய் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துட்றேன். உப்பு. இப்போ மீனை சேர்த்துடலாம்.
நான் மீனை முழுசாக நான் சேர்க்குறேன், நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம்.
முருங்கைக்காய் மீன் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம்.
நம்ம திறந்து பார்க்கலாம். மீன் குழம்பு சூப்பராக வந்திருக்கு. முருங்கைலாம் வெந்துடுச்சு, மீன் வெந்துருக்கு. இப்போ பொரி அரிசி பவுடரு பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பொடி அரிசி பவுடர் சேர்த்துக்கோங்க, வேணாண்டாக்கா சேர்க்க வேணாம். கிண்டி விட்டுக்கலாம். கோலா மீனுக்கு முருங்கைக்காய், பொரி அரிசி பவுடர் இதெல்லாம் சேர்த்து புளி இல்லாத குழம்பு வச்சிங்கனாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் மூடி இருக்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கோலா மீன் புளி இல்லாத குழம்பு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.